எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
கொலஸ்ட்ராலை முற்றிலும் இல்லாதொழிக்கும் 5 உணவு வகைகள். கத்தரிக்காய். கத்திரிக்காயில் கலோரிகள் மிகவும் குறைவு என்பதை விட கலோரிகளே இல்லை என்று சொல்லலாம். ஆனால் இதில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் இதனை உட்கொண்டால் உடலில் கொலஸ்ட்ரால் உறிஞ்சப்படுவது குறைக்கப்படும். மீன். மீன்களில் நல்ல கொலஸ்ட்ரால் அதிகம் இருப்பதால் மீன்களை அதிகம் உட்கொண்டால் கெட்ட கொலஸ்ட்ரால் உடலில் சேர்வதை தவிர்க்கலாம். ஆகவே மீன்களில் சால்மன் மற்றும் டூனா போன்றவற்றை சாப்பிட்டு கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறையுங்கள். ஆப்பிள். ஆப்பிள்களில் வைட்டமின் சி மற்றும் பெக்டின் என்னும் கரையக்கூடிய நார் சத்து அதிகம் நிறைந்துள்ளது. எனவே இதனை தினமும் ஆப்பிள் சாப்பிட்டு வந்தால் உடலில் தங்கியுள்ள கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை எளிதில் குறைக்கலாம். டீ. அனைவருக்குமே டீயில் புற்றுநோயை எதிர்க்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் நிறைந்துள்ளது என்று தெரியும். இருப்பினும் அந்த டீயில் பிளாக் டீயை குடித்து வந்தால் உடலில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்கலாம். வெங்காயம். வெங்காயத்தில் உள்ள நியூக்ரிஸ்டின் என்னும் பிளேக்வென்ரைடு இரத்த குழாய்களில் தங்கியுள்ள கொலஸ்ட்ராலை கரைக்கும் தன்மை கொண்டவை. ஆகவே வெங்காயத்தை அதிகம் உட்கொண்டால் கொலஸ்ட்ரால் குறைவதோடு இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். மீண்டும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.